குமாரே ரொம்ப அதிகமாக போயிருச்சு குமாரே அப்படின்ற மாதிரி தான் இப்போ நம்ம சின்னவருடைய மனநிலை இருக்கு. அதாவது இந்த சவுக்கு சங்கருடைய விவகாரத்தில் நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பில் ரொம்ப ஹர்ட்டாகி போயிருக்காராமா நம்ம சின்னவர். என்னடா இது, எப்படியாவது ஒரு வருஷம் சவுக்கு சங்கர் தூக்கி உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா பொசுக்குன்னு வந்து இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காருங்களாம்மா. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அரசு பயங்கரவாதம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை தான் வந்து திமுக அரசு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க சவுக்கு சங்கருடைய விவகாரத்தில். எப்படியும் வந்து நீதி அரசரையும் வந்து நம்ம விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு மனக்கணக்கில் இருந்திருக்காங்க. இது வந்து நான் பத்தாம் பொதுவாக போகிற வாக்கில் அடிச்சு விடலிங்க. இந்த ஒரு விஷயத்தை நீதிபதி அவர்களே சொல்லியிருக்காரு அப்படின்னா திமுக எந்த அளவுக்கு அரசு பயங்கரவாதத்தோட இந்த கேஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த ஒரு கேஸ் அப்படின்றது நேத்து விசாரணைக்கு வந்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில். இதுல ரெண்டு நீதிபதிகள் வந்து இந்த வழக்கை விசாரிச்சிருக்காங்க. ஒருத்தர் GR Swaminathan அப்படின்ற ஒரு நீதியரசர், இன்னொருத்தர் பாலாஜி அப்படின்ற ஒரு நீதியரசர். இந்த இரண்டு நீதியரசர்களுமே இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. அதற்கு முன்பாகவே வந்து இந்த இரண்டு நீதியரசர்களையுமே திமுக காரங்க விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ரொம்ப கடுமையான விமர்சனத்தை அந்த நீதியரசர்கள் மீது வச்சாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏன் வந்து இந்த வழக்கை இவ்வளோ சீக்கிரம் விசாரணைக்கு கொண்டு போகணும், எதற்காக இந்த வழக்கை இவ்வளோ சீக்கிரமா நடத்த இந்த நீதியரசர்கள் துடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த திமுகவினுடைய உடன்பிறப்புகள் வந்து கொதித்து எழுந்தாங்க. இந்த நீதியரசர்கள் மீது தரம் தாழ்ந்த விமர்சனத்தையும் வச்சாங்க. ஸோ அதற்கான ஒரு பதிலையும் வந்து இந்த நீதியரசர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த நீதியரசர்கள் ரெண்டு விதமான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இந்த GR Swaminathan அப்படின்ற ஒரு நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கஞ்சா வழக்கு போட்டீங்க, குண்டர் சட்டம் போட்டிருக்கீங்க, இந்த குண்டர் சட்டத்தில் ஏன் கஞ்சா வழக்கை நீங்கள் காமிக்கல, ஏன் நீங்கள் அதில் குறிப்பிடலை குண்டாஸ்ல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. ஸோ இவர் சொன்ன அந்த தீர்ப்பு அப்படின்றது சவுக்கு சங்கருடைய வழக்கில் போலீஸ் துறை வந்து கவனமே செலுத்தாம குண்டர் சட்டத்தை நீங்க போட்டிருக்கீங்க, போலீஸ் போட்டிருக்காங்க, அதனால இந்த சட்டத்தை இந்த நீதிமன்றம் வந்து ரத்து செய்யுது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். அதன் பிறகு இன்னொரு விஷயத்த சொல்றாரு. இதுதாங்க அந்த திமுகவினுடைய அரசு பயங்கரவாதம் அப்படின்றது. ஒரு நீதி அரசருக்கு, அதாவது அரசு அதிகாரி, உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அவருக்கு கால் பண்ணி அவர்கிட்ட பேசியிருக்காங்க. இது மாதிரி வந்து அவர்கிட்ட நிர்பந்தப்படுத்தியிருக்காங்க. இது தொடர்பாக வந்து அவர் பேசியிருக்காங்க. ஒரு நீதி அரசர்கிட்டயே வந்து ஒரு வழக்கு தொடர்பாக இது மாதிரி வந்து அவங்களுக்கு எதிர்ப்பாக நீங்கள் தீர்ப்பு சொல்லணும், இது மாதிரி பண்ணணும், அது மாதிரி பண்ணணும்னு நீதி அரசருக்கே வந்து அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ஒரு நீதி அரசர் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு மிக சிறப்பாக இது மாதிரி என்ன தொடர்பு கொண்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
இந்த ஒரு விஷயம் அப்படின்றது திமுகவுக்கு பெருத்த ஒரு அடியாக ஒரு இடியாகவும் அவங்க தலையில போய் விழுந்திருக்கு. ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இரண்டாவது நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவர் சொன்ன தீர்ப்புக்கும் இவர் சொன்ன தீர்ப்புக்கும் ஒரு முரண்பாடு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த மனித உரிமைகள் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சார்பாக அவங்களுக்கு வந்து இந்த கேஸை விசாரிக்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கருடைய தாயார் வந்து ஒரு ஆட்கொணர்வு மனுவை கொடுக்குறாங்க. அதற்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த தமிழக அரசு இந்த மனுவுக்கு என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசிடம் ஒரு விளக்கத்தை கேட்டிருக்காங்க. ஸோ அந்த விளக்கம் கிடைத்த பிறகுதான் என்ன தீர்ப்பு அப்படின்றத என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பாலாஜி அப்படின்ற ஒரு நீதியரசர் அந்த ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. முதல்ல தமிழக அரசு இந்த விளக்கத்தை கொடுக்கட்டும், இந்த வழக்கு தொடர்பாக, அதன் பிறகு நம்ம தீர்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இரு வேறுபட்ட கருத்தை தெரிவிக்கிறாங்க, தீர்ப்பையும் கொடுக்குறாங்க. ஸோ இதனால வந்து இந்த ஒரு வழக்கு மூன்றாவது நீதிபதிக்கு போது ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கு செகண்ட் வீக்ல வந்து இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும் அப்படின்ற ஒரு நிலையில தான் இந்த ஒரு வழக்கு இருக்கு. இதற்கிடையில பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மனித உரிமைகள் ஆணையம் விசாரிக்கணும் அப்படின்ற மனுவும் ஏற்றுக்கொள்ளப்படுது. மனித உரிமைகள் ஆணையம் நேர்மையாக விசாரிச்சா அப்படின்னா கோவை மத்திய சிறையில் இருக்கக்கூடிய அந்த சிறை கண்காணிப்பாளர் கண்டிப்பா சிக்குவாரு. அதை தாண்டி வந்து சவுக்கு சங்கருடைய வழக்குல எந்தெந்த போலீஸ்காரெல்லாம் வந்து அநியாயமா வந்து அதாவது பொய் கேஸ் போட்டாங்களோ அவங்களும் சிக்குவாங்க, அதிகாரத்தில் இருந்தவங்களும் சிக்குவாங்க. பட் மனித உரிமைகள் ஆணையம் அப்படின்றது இவருடைய வழக்குல மிக சரியா நேர்மையா செயல்படுவாங்களா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அதே நேரத்தில் இன்னொரு கோரிக்கையும் வைக்கப்பட்டது சவுக்கு சங்கர் அம்மாவின் பக்கம் இருந்து, இவருக்கு கோவை மத்திய சிறையில் வந்து உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு அவரே வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அதனால வந்து இவருக்கு சிறை மாற்றம் பண்ணணும், வேற ஒரு சிறைக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் எடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் கோவையிலிருந்து புழல் சிறைக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு நீதி அரசர்களுமே வந்து அந்த ஒரு தீர்ப்பையும் கொடுத்திருக்காங்க. அதனால இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை புழல் சிறைக்கு கண்டிப்பா மாத்த போறாங்க. அதன் பிறகு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வந்து இந்த வழக்குல என்ன குற்ற பத்திரிகையை சமர்ப்பிக்க போறாங்க, அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க அப்படின்றதும் ஒன்று இருக்கு. அதை தாண்டி வந்து இந்த மூன்றாவது நீதிபதி என்ன தீர்ப்பை கொடுக்க போறாரு, சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞருடைய வாதம், இன்னொரு பக்கம் அரசு வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்றது இனி வரும் காலங்களில் தான் தெரியும். ஆக மொத்தத்தில் இந்த ஒரு வழக்கு அப்படின்றது அரசு பயங்கரவாதத்திற்கு எதிராக கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பாக தான் பார்க்கப்படுது. ஆட்சியில் இருந்தால் அதிகாரத்தில் இருந்தால் யார் மீது வேணாலும் என்ன கேஸ் வேணாலும் போடலாம், யார் மீது வேணாலும் என்ன ஒரு காட்டு மிராண்டித்தனமான சட்டத்திட்டங்களுக்கு அப்பாற்பட்டு நடத்தலாம் அப்படின்ற மாதிரி திமுகவினுடைய இந்த பயங்கரவாத அரசுக்கு நீதி அரசர் வந்து மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருக்காங்க. அதுவும் போக வந்து நீதி அரசரையே வந்து இது மாதிரி வந்து நீங்கள் நிர்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு அரசுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியாகவும் முட்டுக்கட்டையாகவும் இருக்குது அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுதுங்க. சவுக்கு சங்கருடைய வழக்கில் பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டு விஷயங்களுமே வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக தான் இருக்குது அப்படின்றதும் தெள்ள தெளிவாக தெரியுது. குண்டர் சட்டம் அப்படின்றது உள்நோக்கத்திற்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் போட்டிருக்காங்க அப்படின்றதும் இந்த வழக்கில் இந்த தீர்ப்பின் மூலமாக எல்லாத்துக்குமே வெட்ட வெளிச்சமாக வந்து தெரிஞ்சிருக்குங்க. இனி ஒரு காலங்களில் மிக விரைவில் வந்து சவுக்கு சங்கர் வெளியே வருவதற்கான, ஜாமீனில் வெளியே வருவதற்கான அறிகுறிகள் நிறையவே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இந்த வழக்கில் இப்போது வரைக்கும் நடந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது தெரியுது. அதனால திமுகவினுடைய இந்த சதி திட்டம், அந்த அவங்களுடைய அந்த பயங்கரவாதம்லாம் பலிக்குமா அப்படின்னா அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால தான் வந்து நம்மளுடைய சின்னவர் வந்து மிகவும் மன உளைச்சல்ல இருக்காருங்களாமா. எப்படியும் ஒரு வருஷத்துக்கு தூக்கி சவுக்கு சங்கரை உள்ள போட்டுடலாம். அதையும் தாண்டி 2026க்கு தேர்தலுக்கு சவுக்கு சங்கர் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலா இருக்கான், அவனை எப்படியா முடைக்கிறணும் அப்படின்னு எவ்வளோ பிளான் பண்ணாரு. அடுத்த முதலமைச்சர் அவர் தானே, துணை முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தானே. அதனால தான் வந்து நம்மளுடைய வருங்கால முதலமைச்சர் கேண்டிடேட் வந்து இவ்வளோ முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்காரு. ஆனால் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றதுதான் உண்மை. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாங்க, இந்த நீதி அரசரை ஒரு உயர்மட்ட அதிகாரி வந்து பேசினாரு, தொடர்பு கொண்டாரு அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது யாரு அப்படின்னு பார்க்கும்போது திமுக காரன் சொல்றா, அது வேற யாரும் இல்லைங்க, அதிமுகவுடன் தொடர்புடைய அதிமுகவை சார்ந்த ஒரு அதிகாரி தான் வந்து இது மாதிரி ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி திமுக அதையும் வந்து திருப்பி விட்டுருக்கானுங்க. டேய், நீங்க என்னெல்லாம் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு தெரியலடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ பொறுத்தவரையிலும் இந்த நீதித்துறையின் மீதும் இந்த தீர்ப்பின் மீதும் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லுது இந்த பயங்கரவாத அரசு பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்த செயலில். ஓகே, தோண முடிஞ்சிரு. எப்போ கிளம்புறது நான் சதீஷ். பா.